Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, archunaramanathan அவர்கள் இந்த துணுக்காய் பிரதேச சபை பிரிவில் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கப் போகின்றார் என்கின்ற ஒரு விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்க போது. வாங்க காணொலிக்குள்ள நேரடியாகவே போகலாம். உங்களுக்கு தெரியும், இந்த பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளில் வீணை, அதாவது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி எனப்படுகின்ற EPDPயும் தமிழரசு கட்சியும் இணைந்த ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு அவர்களுக்கு இவர்கள் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸ்ரீதர் தியேட்டரில் cvksivagnam அவர்களுடைய அந்த பேச்சுவார்த்தையின் பிறகு பெரும்பாலான சபைகளில் இவை தான் நடைபெறுகின்றன. கிட்டத்தட்ட அந்த வவுனியா தீவகத்தில் சில சபைகளில் இந்த விடயம் மாற்றீடாக நடந்தாலும் கூட பெரும்பாலான சில இடங்களில் இந்த நடைமுறை காணப்படுவதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி சைக்கிள் தமிழ் தேசிய பேரவையாக kajenthirakumar பொன்னம்பலம் அவர்கள் தலைமையில் பயணிக்கின்ற சைக்கிள் சின்ன கட்சியும் மற்றும் சங்கு சின்னம் இணைந்து அவர்கள் ஒரு கூட்டணியாக செயற்படுகின்றார்கள். அவர்கள் சபைகள் அமைத்துக் கொள்கின்ற இடங்களில் யார் அதிகமான ஆசனங்களை பெற்றார்களோ அவர்கள் தவிசாளர், மற்ற உபசவிசாளர் என்கின்ற ஒரு நிலைமையில தான் காணப்படுகின்றது. இதுவரைக்குமே நடந்த இந்த மாநகர முதல்வராக இருக்கட்டும், பிரதேசபை தவிசாளர், உப முதல்வர், உபதவிசாளர் போன்ற விடயங்களில் இந்த விடயம்தான், இந்த நிலைமைதான் நடந்து வந்திருக்கின்றது. அதே போல archunaramanathan அவர்கள் பருத்துறை, துணுக்காய் போன்ற இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார். அவர்களுடைய உறுப்பினர்களும் வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆகவே பருத்துறையில் archunaramanathan அவர்கள் தன்னிட்ட இருந்த வாக்குகளின் அடிப்படையில் அவருக்கு கிடைக்கப்பெற்ற ஆசனத்தை நடுநிலைமையாக வைத்திருந்தார். அதை அவர் ஒரு குறிப்பிட்ட காணொலியை உருவாக்கி அதில் அவர் சொல்கிறார். அண்மையில் போட்ட வலையொலி காணொலி ஒன்று தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அதில் அவர்கள் நடுநிலைமையை காட்டியிருந்தார்கள் பருத்துறை பிரதேச சபையில். அதே மாதிரி துணுக்காய் பிரதேச சபை என்றது ஒரு முக்கியமான பிரதேச சபையாக இருக்கின்றது. அந்த துணுக்காய் பிரதேச சபையில் யார் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி இப்போ அண்மை காலமாகவே இருந்து வருகின்ற ஒரு முக்கிய கேள்வியாக இருக்கின்றது. அந்த பிரதேச சபையில் சங்கும் சைக்கிள் கூட்டணியும் 5 ஆசனங்களையும் வீணை வீடும் 5 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றன. அது archunaramanathan அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த விடயத்தை அந்த காணொலியில் சொல்கிறார். சைக்கிளும் சங்கும் சேர்ந்த 5 ஆசனங்களையும் வீணை வீடு கட்சி அவர்களுடைய அந்த கூட்டணியில் 5 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஆசனங்கள் என்ற அடிப்படையில் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் ஒரு சமமான ஆசன இடங்களையே பெற்றிருக்கின்றார்கள்.
ஆக அந்த அடிப்படையில் வந்து archunaramanathan அவர்கள் தான் இப்போ தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறார். அவர் சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய ஊசி சின்ன கட்சி இப்போ யார் வர வேண்டும் என்கின்ற இடத்தை தீர்மானிக்கிற நிலைப்பாட்டில் இருக்குது. ஆனால் நாங்கள் யாருக்குமே ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை. பருத்துறையில் எப்படி நடுநிலைமையோ அதே மாதிரி துணுக்காயிலும் நடுநிலைமை வகிக்கப் போவதாக ஊசி சின்ன கட்சியினுடைய, அதாவது ஊசி சின்ன சுயேட்சை குழுவினுடைய தலைவர் archunaramanathan அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் பேசுகின்ற பொழுது பல விடயங்களை இதில் சொல்கிறார். ஒன்று வந்து முன்னை நாட்களில் வந்து இவர் cvksivagnam அவர்கள் யார் EPDP அவர்களோட செய்து கொண்ட அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலையும், அது மட்டும் இல்லாமல் kajenthirakumar பொன்னம்பலம் அவர்களுக்கு முன்னை நாட்களில் ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நிலைப்பாடு ஒன்று அவரிடம் இருந்ததாகவும், பின்னை நாட்களில் இந்த ஒட்டுக்குழு தலைவர்களோட செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கூட்டணி அமைத்து கொண்டதன் காரணமாக அந்த மனநிலையும் தன்னிட்ட இருந்து மாறியதாகவும் archunaramanathan அவர்கள் தன்னுடைய அந்த வலையொலி காணொலியில தெரிவித்திருக்கின்றார். இப்படியாக பல விஷயங்களை அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக எந்த ஒரு கட்சிக்குமே, உதாரணமாக வீடு வீணையாக இருக்கட்டும், சைக்கிள் சங்காக இருக்கட்டும், எந்த ஒரு கட்சிக்கோ அல்லது எந்த ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிற ஒரு கூட்டணிக்கோ தான் ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை என்கின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். அப்படி தான் ஆதரவு தெரிவித்தாராக இருந்தால் அது தமிழ் மக்களுக்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகமாக அமையும். என்னை சார்ந்தவர்களும், அதாவது வந்து அந்த குறிப்பிட்ட சபைகளில் வெற்றி பெற்றவர்களும் கூட அப்படி செய்ய போவதில்லை. ஏனென்றால் அந்த சபைகளை அமைக்கிறதுக்கு முதல் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது அந்த முத்திரையொட்டப்பட்ட பத்திரங்களில் வந்து கொள்கை அடிப்படையில் செயற்படுவோம் என்கின்ற இடத்துல அவர்கள் கையொப்பமிட்டுத்தான் இந்த பதவிகள் நிலைகளுக்கே வந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அப்படி செய்ய தான் இடமளிக்கப் போவதும் இல்லை. அதற்கான உறுதிப்பத்திரங்களும் தயாராக இருக்கின்றன. இருந்தாலும் கூட அவர்களும் அப்படி செய்ய போவதில்லை என்கின்ற விஷயத்தை archunaramanathan அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அவர் அந்த துணுக்காய் பிரதேச சபையில் இருக்கிற ரஜீபன் அவர்கள் அப்படி செய்ய போவதில்லை. ஏனென்றால் அவர் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து ஒரு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றார். ஆகவே அவர் அந்த விடயத்தை செய்ய தயாராக இல்லை. தாங்கள் சொல்கின்ற அடிப்படையில் தான் இந்த விடயமும் நடக்கும். ஆகவே அவர்கள் நடுநிலை வகிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். முன்னை நாட்களில் இந்த உள்ளூராட்சி சபைகளில் பொழுது சில பணப்பரிமாற்றங்கள் தொடர்பான விமர்சனங்கள் எழுந்திருந்தது என்று அவர் சொல்லியிருந்தார். அதாவது வந்து நோட்டீஸ் அடிக்கிறது காசு என்கின்ற பொருள்பட தன்னை சாராமல் தன்னோட அனுமதி இல்லாமல் சில பணப்பரிமாற்றங்கள் நடந்தது. அது தொடர்பான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. அவர் archunaramanathan அவர்கள் கூறுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்கிறார் என்றால், இந்த பணம் தொடர்பான விடயங்கள் வருகின்ற பொழுது தான் சொன்னால் மட்டும்தான் பணத்தை வெளிநாட்டில் இருப்பவர்கள் பகிர வேண்டும் என்ற விடய பொறுப்பில் சொல்லியிருக்கிறார். ஏன்னா archunaramanathanல வைக்கப்படுற மிகப்பெரிய விமர்சனமே இவர் பேசுகின்ற விடயமெல்லாம் ஒரு பணம் சார்ந்ததை, புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களிடமும் இந்த பணத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இவர் இந்த விடயதானங்களில் ஈடுபடுகிறார் என்கிற விமர்சனம் முன்வைக்கப்படுறது. அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லும் ஒரு முகமாக அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். அன்றைய காலகட்டங்களில் தனக்கு தெரியாமையே சில பணங்கள் பரிமாற்றப்பட்டது, அது தொடர்பான விமர்சனங்களும் தன்னிடம் வந்திருந்தது. தான் சொல்கின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்வார் என்றால், மக்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து தனக்கு நேரடியாக பணம் அனுப்புங்கள், அது தொடர்பான விவரங்களை தான் முகவழி புத்தகங்களை போடுவேன், முகவழி புத்தகங்களையோ அல்லது வலையொலியிலேயோ போடுவேன் என்றால் சொல்லியிருந்தார். அதாவது வந்து எனக்கு பணம் தேவைப்படுமாக இருந்தால் முகவழி புத்தக பதிவில் எனக்கு பணம் தேவைப்படுகின்றது என்றால் பணம் போடுவேன், இல்லை என்றால் நான் இல்லை என்று சொல்வேன். அண்மையில் கூட ஜெர்மனிலேருந்து ஒருவர் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டுதான் உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்படுகின்றதா, இப்போ எனக்கு தேவையில்லை, தேவை ஏற்படுகின்ற பொழுது நான் கேட்கிறேன். அவர் பெரும்பாலும் எதற்கு பணத்தை கேட்கிறார் என்றால் தன்னுடைய அரசியல் செயற்பாடுகளுக்கும் நீதிமன்ற வழக்குகள் தொடர்பான சில பிரச்சனைகளுக்கும் தான் பணம் கேட்பதாக நேரடியாகவே archunaramanathan அவர்கள் அந்த வலையொலி காணொலியில் சொல்லியிருக்கிறார். இது இப்படி இருக்க, இந்த பணம் தொடர்பான பிரச்சனைகள் இப்படி இருக்க, அவர் நேரடியாகவே சொல்கிறார் இந்த ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான காரணம் என்னென்று. அதாவது தான் ஆதரவு தெரிவிக்காததற்கான பிரதான காரணம் வந்து இந்த இவர்கள் கூட்டணி அமைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு இப்போ கூட ஆதரவு நிலைப்பாடு தான் இருக்கின்றார்கள். வீடும் EPDP ஆக இருக்கட்டும் அல்லது சங்கு சைக்கிளாக இருக்கட்டும், இவர்கள் ஆதரவு தெரிவிக்காத நிலைப்பாடு தான் இருக்கின்றார்கள். ஆகவே அதன் காரணமாகத்தான் இவர்களுக்கு நான் என்னுடைய ஆதரவை தெரிவிக்கவில்லை. அப்படி இவர்கள் தெரிவு செய்யப்படுவதாக இருந்தால் டொஸ் என்கின்ற பொழுது திருவுளச்சீட்டு முறைமையிலேயே இவர்கள் தெரிவு செய்யப்படலாம். இவருடைய கட்சியின் அந்த பெயர்களும் போடப்பட்டு, வேட்பாளர் பெயர்களும் போடப்பட்டு யார் என்ற பெயர் எடுக்கப்படுகிறதோ அவர் தவிசாளராக அங்கு பதவியேற்பார். பின்னர் உபதவிசாளருக்கான அந்த விடயதானம் இடம்பெறும். இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் தான் இந்த சில இடங்களில் வந்து இன்னுமே சபைகள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, இந்த சமனான ஆசனங்கள் பெறப்படுகின்ற இடத்தை. ஆகவே இந்த திருவுளச்சீட்டு முறைமையிலேயே அவர்கள் அமைத்துக் கொள்ளட்டும், நாங்கள் எந்த ஒரு வகையிலேயும் இவர்களுக்கு ஆதரவை தெரிவிக்க மாட்டோம் என்று வெளிப்படையாகவே archunaramanathan அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயத்தில் அவர் என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நாங்கள் செய்வோமாக இருந்தால் ஒருவற்றை வீடு வீடாக போய் நாங்கள் உரைகள் நிகழ்த்துகின்ற பொழுது எங்களுடைய மாவீரர்கள் தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். ஆகவே எங்கள் கட்சியில் இருந்தார்களே அப்படி செஞ்சால் அந்த மாவீரர்கள் தொடர்பாக அவர்களுடைய உயிர் தியாகங்கள் தொடர்பாக நாங்கள் பேசியதற்கு வேலையற்று போயிடும், பயனற்றதாகிவிடும். ஆகவே அவர்களுக்கு செய்கின்ற துரோகம் தமிழ் மக்களுக்கு செய்கின்ற ஒரு துரோகமாகத்தான் இது அமையும் என்ற விடய பொருள் அவர் பேசியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் sureshpiremachandran அவர்கள் பற்றின ஒரு விமர்சனத்தை முன்வைக்கின்றார். sureshpiremachandran இப்போ அரசியல் விடயப்பரப்புக்கு வருவதற்கு முதல் பல ஒட்டுக்குழுக்கள், அதாவது அந்த ஒட்டுக்குழுக்கள் நடைமுறையில் வந்து அவரும் பல பேரை கடத்தி இருக்கின்றார், பல பேருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அந்த வகையில் என்னுடைய தந்தை மேலேயும் கொலை அச்சுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டது. என்னுடைய அண்ணன்மார் இருவரையும் கடத்தி சென்று யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துல அவர் வச்சிருந்தார்.
இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் தான் sureshpiremachandran செயல்பட்டிருந்தார். அப்போ என்னுடைய தாயார் என்னை, நான் கிட்டத்தட்ட ஒரு வயது ஒன்றரை வயது இருக்கும் எனக்கு. அப்போ என்னுடைய தாயார் வந்து என்னை ஒவ்வொரு கோயிலாக ஏற்றிக்கொண்டு செல்வார் பிள்ளை வரம் வேண்டி. வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு கூட சென்று என்னுடைய தாயார் வந்து ஒரு இந்து இருந்தாலும் என்னுடைய சகோதரர்களை காப்பாற்றுவதற்காக sureshpiremachandran அவர்கள் கடத்தி வைத்திருந்த என்னுடைய சகோதரர்களை காப்பாற்றுவதற்காக அவர் கோயில் கோயிலாக சென்று வேண்டி வணங்கியிருந்தார். ஆக இந்த நிலைப்பாட்டில் வந்து நான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவே மாட்டேன் என்கின்ற ஒரு பொருள்பட யார் பேசியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா archunaramanathan அவர்கள் பேசியிருக்கிறார். ஆகவே முன்னைய நாட்களில் கூட நாமல் ராஜபக்ச நேற்று முன்தினம் நாமல் ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய தந்தையை கொலை செய்ய முற்பட்டார் என்றும் அவரை கொலை செய்வதற்கு நான் தயாராக யோசித்து திட்டமிட்டு கொண்டிருந்தேன். அதாவது அந்த ஒரு சிந்தனையில தான் நான் இருந்தேன். இருந்தாலும் கூட இப்போ அவரோட நான் பழகுகின்ற பொழுது ஒழுங்காகத்தான் கதைக்கிறேன். ஆகவே இந்த சிங்கள மக்கள் மத்தியில் தமிழர்கள் தொடர்பாகவும் தமிழ் மக்கள் மத்தியில் சிங்கள தொடர்பாகவும் ஒரு தவறான அபிப்பிராயம் கட்டியெழுப்பப்பட்டிருக்கின்றது என்ற பொருள்பட பேசியிருந்தார். ஆக இப்போ அவர் மீண்டும் இந்த sureshpiremachandran அவர்கள் மேலே இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இப்படியாக அவர் பல இடங்களில் வந்து இந்த ஆதரவு தெரிவிக்காத நிலைப்பாட்டுக்கான காரணங்களை வெளிப்படையாக ஒவ்வொரு தன்னுடைய வலையொலி காணொலியில் பேசுகின்ற பொழுது ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த விடயங்களை சொல்கின்றார். அப்போ இது இவ்வாறு இருக்க வந்து இந்த துணுக்காய் பிரதேச பற்றின ஒரு கேள்வி எழுகின்றது. ஆகவே இந்த archunaramanathan அவர்கள் தெரிவிக்காத இடத்துல திருவுளச்சீட்டின் மூலம் தமிழரசு கட்சியோ அல்லது சைக்கிள் சங்க கூட்டணியோ வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அது தொடர்பான விடயங்களை நாங்கள் இனி பொறுத்திருந்தான் பார்க்கணும், யார் இந்த துணுக்காய் பிரதேச சபையை கைப்பற்றுகின்றார் என்கின்ற விடயத்தில். உண்மையிலேயே துணுக்காய் பிரதேச சபை கூட ஒரு பிரதான ஒரு இடத்தை பெறுகின்றது. அந்த பிரதேச சபை என்ற ஆட்சியை இப்போ யார் கைப்பற்ற போறார்ன்றது வந்து ஒரு விடயமாக இருக்க, இன்னொரு முக்கியமான விடயத்தையும் archunaramanathan அவர்கள் அந்த காணொலி பதிவில் குறிப்பிடுறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளர் வோல்கர் டோர்க் அவர்கள் வருகின்றார், இலங்கை வர இருக்கின்றார். அவர் யாழ்ப்பாணத்துக்கும் வருகை தர இருக்கின்றார் என்கிற தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆகவே அவர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்கின்ற பொழுது, அதாவது வந்து அந்த அவரோடையே தொடர்ந்து நான் நிற்பேன், நின்று தமிழ் மக்கள் சம்பந்தமான பல விடயங்களை அவருக்கு எடுத்து கூற இருக்கின்றேன். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விடயங்கள் தொடர்பாக அவரோட கலந்துரையாட இருக்கின்றேன். இதற்கான அனுமதிகள் பெறப்பட்டிருக்கின்றன. ஆகவே வோல்கர் டோர்க் அவர்களோட நான் பயணிக்கின்ற பொழுது தமிழ் மக்களுடைய தீர்வு திட்டங்கள் தொடர்பான பல விடயங்களை அவருக்கு எடுத்துரைக்க இருக்கின்றேன் என்கின்ற பொருள்பட archunaramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில பேசியிருக்கிறார். இப்படியாக பல விஷயங்கள் தொடர்பாக அவர் கலந்து ஆலோசிச்சிருந்தார். அதில் குறிப்பாக அவர் அந்த காணொலியின் ஆரம்பத்தில் வந்து துணுக்காய் பிரதேச சபை சம்பந்தமான விடயங்களை வந்து அவர் எடுத்து எம்பி இருக்கின்றார். ஆகவே இது இவ்வாறு இருக்க இந்த ஒவ்வொரு பிரதேச சபைகள்லையும் மக்கள் மத்தியில் வைக்கப்படுற விமர்சனங்களில் ஒன்றாக இருக்கிறது வந்து இந்த இவர்களது கூட்டணிகள், குறிப்பாக இந்த தமிழரசு கட்சி வீணை கூட்டணி வந்து, அதாவது EPDP Tamilarasu கட்சி கூட்டணி வந்து மக்கள் மத்தியில் ஒரு முகம் சுளிக்க வைக்கிற ஒரு விமர்சனத்தை தான் ஏற்படுத்தி இருக்கின்றது என்றது வந்து உண்மையான விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் இவர்கள் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் மீண்டும் பயணிக்க போகின்றார்கள்? அண்மையில் செல்வம் அடைக்கலநாதன் பேசுகின்ற பொழுது ஒரு சமூக வலைத்தளத்தில் கொடுத்த ஒரு நேர்காணலில் பேசுகின்ற பொழுது மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றார். ஆக அதை எந்த அளவுக்கு இவர்கள் ஒன்று சேர்ந்து நடக்க போகின்றார்கள் மாகாண சபை தேர்தலில்? அவர் சொல்கின்ற பொழுது மாகாண சபை தேர்தலில் நாங்கள் ஒன்றிணைந்து தான் பயணிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். இதே விடயத்தை தான் பாராளுமன்ற தேர்தல் முடிவிலேயும் உள்ளூராட்சி சபையில் நாங்கள் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஏன் ஜனாதிபதி தேர்தலில் வந்து பொது வேட்பாளர் சம்பந்தமான இரட்டை நிலைப்பாடுகள் தமிழ் தேசிய பரப்பில் கட்சி, இப்போ தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு இருக்கின்ற பொழுது இதே விடயத்தை தான் சொல்லியிருந்தார்கள், பாராளுமன்ற தேர்தலில் ஒன்றிணைய வேண்டும். அதே விடயத்தான் பாராளுமன்ற தேர்தல் முடிவில் உள்ளாட்சி சபை தேர்தலில் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அந்த ஒன்றிணைவு இன்று வரைக்குமே ஒரு எட்டாக்கனியாகத்தான் இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஆக மாகாண சபை தேர்தலை இவர்கள் ஒன்றிணைவார்களா என்கின்ற ஒரு விடயம் பேசுபொருளாக இருக்கின்றது. அதே மாதிரி archunaramanathan அவர்கள் மேலே முன்வைக்கப்படுற ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் நிறைய விடயங்களை இப்படி பேசுகின்றார். ஆனால் சில விடயங்கள் நடைமுறைக்கு சாத்தியமாக இல்லாத இருக்கின்றன என்ற ஒரு விடயம் பொருளை இருக்க, இன்னொரு விடயம் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களுடைய பணம் பெறுவதற்காகத்தான் அவர் இந்த விமர்சனத்தை முன்வைக்கின்றாரா என்கிற கேள்வியும் பலர் மத்தியில் முளைக்கத்தான் செய்கின்றது. அது தொடர்பான விடயங்களை வந்து அவ்வப்போது இப்படியான காணொளிகள் மூலமாக archunaramanathan அவர்கள் அவர்களுக்கு பதில் தெரிவிக்கிறதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே இந்த அரசியல் நிலைப்பாட்டில் இனிவருங்காலங்களில் என்ன நடக்கப் போகின்றது, தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற கட்சிகளின் ஒற்றுமை சாத்தியமா என்றதை மாகாண சபை தேர்தலிலேயும் நாங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். தொடர்ந்துமே இவ்வாறான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக Muspaththi சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.